Hello friends, nee naan kadhal சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணா இருந்துட்டு அபி கொடுத்த மாதிரி ரிங்கு, அதுக்கு அடுத்ததாக கவிதை லெட்டரு, பென்னு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் இதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ன்ட்டே பார்த்தீங்கன்னா அது எல்லா பொருளையும் அங்கேயே வச்சுட்டு போயிடுறாங்க. ராகவ் இருந்துட்டு கண்டிப்பாக இது எல்லாமே அபி தான் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அபிக்கிட்ட போகிறாங்க. இது என்ன கார்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அபியும் அதை வாங்கி படிக்கிறாங்க. அதை கிருஷ்ணாவுக்கு கொடுத்த ஞாபகம் வருது. அதுக்கு அடுத்ததாக சரி அதை கூட விடு, இந்த ரிங்கு யாரோடது அப்படின்ற மாதிரி கேட்டுறாங்க. அதையும் நம்ம அபி இருந்துட்டு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கிருஷ்ணாவுக்கு கொடுத்ததான் அந்த ரிங்கு. அபி அதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. கிருஷ்ணா ராகவ் இருந்துட்டு இதெல்லாம் அந்த கிருஷ்ணாவுக்காக நீ கொடுத்தது தானே, நீ பச்சை துரோகி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே அபி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து தான் மேலே விழுந்த தவறு தப்பு அது பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நிரூபிக்க போகிறாங்கன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.